Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தோசைங்க. அதாவது என்ன தோசைன்னா பரங்கிக்காய் தோசைங்க. பரங்கிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க, அவங்களால ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது இது பரங்கிக்காய் போட்டு செஞ்ச தோசைன்னு. சாப்பிட்டுடுவாங்க. உடம்புக்கும் நல்லது, நல்லா ஹெல்த்தியானது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு ஆறு கரண்டி மாவு எடுத்துக்கிட்டேங்க. இட்லி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்களா, இந்த அஞ்சாறு கரண்டி மாவுக்கு தான். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராமுக்கு பரங்கிக்காயை நல்லா தோல் செத்தி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேங்க. இஞ்சி ஒரு துண்டு நல்லா தோல் சீவி நறுக்கி எடுத்துட்டேன். இப்போ இதை எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த பரங்கிக்காய், மிளகாய், இஞ்சி, காரம் த உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் மூணு போடுறதுன்னு போட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து அதை மாவில் ஊற்றிக்கலாங்க. பரங்கிக்காய், மிளகாய், அந்த இஞ்சி எல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இந்த இட்லி மாவோடு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு தோசைக்கல் வச்சு நல்லா தோசைக்கல் காஞ்சதும் கலக்கி விட்டு நல்லா ஊற்றிடுங்க. அந்த பரங்கிக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. போட்டு ஊற்றுனீங்கன்னா மெது மெதுன்னு மெத்துன்னு வேணுனாலும் நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை மொறு மொறுன்னு நல்லா வேணும்னா மொறு மொறுப்பாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். அது நம்மளோட சாய்ஸுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஊற்றியாச்சுங்களா. தோசையை திருப்பி விட்டு எடுத்துட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட இதை கரைச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் பரங்கிக்காய் தோசையை நம்ம ஊற்றி எடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி காரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து இதுக்கு தக்காளி சட்னி வச்சுருக்கேங்க. வெங்காய சட்னி, கார சட்னி வைக்கலாம், இல்லை வந்துட்டு இது பூண்டு சட்னி வைக்கலாம். இதெல்லாமே டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. பரங்கிக்காய் தோசை சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்ததுங்க. மறக்காமல் நீங்களும் இந்த தோசையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சேனலில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துருங்களேன். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.